Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பரமனோட சேர்ந்து நம்ம இளமதி சென்னைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு போலீஸ்கிட்ட விசாரிக்கலாம், அசோக்கு கொலை பண்ண விஷயம் பற்றி ஏதாச்சும் தெரியுதா, குற்றவாளி யாருன்னு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காகத்தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம இளமதி கோயிலில் போய் வேண்டுதல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேபி கொலைகாரன் கண்டுபிடிக்கணும், கொலைகாரன் சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம இளமதி வேண்டுதல் பண்ணுறாங்களாட்டுக்கு. அப்போ இளமதியால் வேண்டுதலை பண்ணவே முடியல. சாதாரண வேண்டுதல் தான், கோயிலை 12 தடவை சுற்றி வரணும், அதுக்கே இளமதி மயக்கம் போட்டு விழுவுறாங்க. உடனே நம்ம பரமன் தான் இளமதியை தூக்கிக்கிட்டு கோயிலை சுற்றி சுற்றி வராப்புல. ஸோ வேண்டுதலையே ஒரு ரொமான்ஸாக நமக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, பரம எனக்கு தெரிஞ்சவங்க வீடு இங்கே இருக்குது, என்னோட ஃப்ரெண்டு வீடு, அவங்க வீட்லேயே நம்ம போய் தங்கிக்கலாம் அப்படின்னு அங்கே அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. ஸோ கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் போனால் நம்ம பரமனுக்கு ஏதாச்சும் ஞாபகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம கமலம் அம்மா கொலகாரனா யாரை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம பரமனை தானே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் இருக்குது. ஸோ இன்னும் கண்ணு தெரிஞ்சு பரமன் தான் கொன்னா அப்படின்னு சொன்னால் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடந்திருக்கும்னு.